நம்ம ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தாங்க. தெரிஞ்சவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்களுக்காக. இதுதாங்க மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதோட பூ இது. வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இதோட இலை அமைப்பு இருக்கும். பூ காம்பு பார்த்திங்கன்னா நீண்டு பூ வந்து அளவில் சின்னதாக இருக்கும். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரியே இருக்கிற ஒரு அழகு செடி. இதோட இலைகள் தண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும் அளவில். அதே மாதிரி தண்டு வந்து பச்சையாக இருக்கும். இது விதைகள் மூலியமாக வளர்கிறது கிடையாதுங்க, கட்டிங்ஸ் மூலியமாக மட்டும்தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி வளருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து இதே மாதிரி ஒரு செடியை காமிச்சு இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இதோட விதைகள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் பார்த்து சில பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. மூலிகைகள் வந்து பார்க்க கொஞ்சம் ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னா அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
வாங்குங்க, தப்பில்ல. ஆனா சரியானதான்னு பார்த்து வாங்குங்க.